கார ஆம்லெட் முட்டை தொக்கு.
நம்ம சாப்பாட்டுக்கும் போட்டு சாப்பிட்லாம், சப்பாத்திக்கு, இட்லி தோசை கூட வச்சு சாப்பிட்ற மாதிரி ஒரு அருமையான செய்முறையாக இருக்கும். ஸோ முட்டையை ஒரே மாதிரி சாப்பிடாம இருக்கிறது ஒரு வித்தியாசமாக சாப்பிட்றது தான் இந்த மாதிரி செய்முறையை தேர்ந்தெடுத்து இன்றைக்கி உங்களுக்கு காட்டப்போம்.
நல்லா இந்த தொக்கு நல்லா ஊறி அவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னா நம்ம ஒரு தட்டு சோறு வச்சாலும் காலி ஆயிரும். தம்பி சொன்ன மாதிரி தான் கண்டிப்பாக சம்பள கவர் இந்த மாதம் உங்களுக்கு தான்.
வணக்கம் katrathukaialavu நேயர்களே. மாசம் மாசம் உங்க வீட்டு கணவர் சம்பள கவர் கொண்டு வர மாட்டேங்கிறாங்களா? இந்த ரெசிபியை மட்டும் கவர்ல செஞ்சு கொடுங்க. அடுத்த நொடியிலே அந்த அந்த சம்பள கவர் உங்க கையில இல்லைன்னா பாருங்க.
இவன் நம்ம வீட்டுக்கு வேண்டவே வேண்டாம். இவனை உள்ள நுழைய விட்ட நம்ம பல பேரை இழக்க வேண்டியிருக்கும், ஜாக்கிரதை.
அப்பேற்பட்ட ரெசிபி தானே நம்ம ரெண்டு மாஸ்டர் இன்னைக்கு தவமாய் தவம் இருந்து கணவர்களுக்காகவே எடுத்திருக்காங்க.
தலை கீழே நின்று அந்த ரெசிபி எடுத்திருக்காங்கன்னு ரெண்டு மாஸ்டரும்.
கார ஆம்லெட் முட்டை தொக்கு நம்ம வழக்கமாக செய்கிற முட்டை தொக்கு மாதிரி இல்லாமல் இன்றைக்கி என்ன ஸ்பெஷலாக பண்ண போகிறோம்னா ஆம்லெட் செய்ய போகிறோம். அந்த ஆம்லேட்டே வந்து நம்மளுக்கு ஒரு சேஃபாக எடுக்கணும்.
அதுக்கா
அதுக்கப்புறமா தொக்கு செஞ்சு இதை ரெண்டையும் ஒன்றா சேர்க்குறோம்.
சேஃபா எடுக்கணுமா ஷேப்பா எடுக்கணுமா?
ரெண்டும் தான்.
சேஃபா ஷேப்பா எடுக்கணும்.
ஆமாம், அந்த ஷேப்பை பார்த்து தான் க கணவர்கள் எல்லாம் அட்ராக்ட் ஆவாங்க.
ஆ ஆ
அதை தான் அவர் சொல்ல வந்த அப்படி.
அதுதான் நான் சொல்லுவேன்.
இந்த டிஷ்ஷு வந்து பார்த்திங்கன்னா நம்ம சாப்பாட்டுக்கும் போட்டு சாப்பிட்லாம், ஒரு நமக்கு ஒரு சப்பாத்திக்கு, இட்லி தோசை கூட வச்சு சாப்பிட்ற மாதிரி ஒரு அருமையான செய்முறையாக இருக்கும். எளிதாக வீட்டில் முட்டை ரொம்ப நான்வெஜ் ரொம்ப லைக் பண்ணி கம்மியாக செலவு பண்ணி சாப்பிடணும், முட்டை தான் சாப்பிடுவாங்க. ஸோ முட்டையை ஒரே மாதிரி சாப்பிடாம இருக்கிறது ஒரு வித்தியாசமாக சாப்பிட்றது தான் இந்த மாதிரி செய்முறையை தேர்ந்தெடுத்து இன்றைக்கி உங்களுக்கு காட்டுறோம்.
கரஞ்சர மண்ண ஆம்லெட் முட்டை தொக்கு செய்யலாம், வாங்க பார்க்கலாம். ஐயோ அம்மா,
கார சாரமான முட்டை கார ஆம்லெட் தொக்குக்கு தேவையான பொருட்களை பார்ப்போன்னு.
செக்கெண்ணெய் கடலை எண்ணெய்.
வாசனை பொருட்கள் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சின்ன வெங்காயம் பொடிசா வெட்டினதுன்னு, பூண்டு அரவை, இஞ்சி அரைச்சது, தக்காளி பொடிசா வெட்டினது, பச்சை மிளகா கீறினது, கருவேப்பிலை உருவினது, தூளுப்பு, மஞ்சத்தூள், வர மிளகா தூள், கரம் மசாலா, மல்லித்தூள், மல்லித்தலை, கோழி போட்ட முட்டைனே.
நீங்கள் வந்து ஒரு ஆறு முட்டை அளவு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுக்குண்டான அளவுகளை சொல்கிறோம். சின்ன வெங்காயம் உடம்புக்கு ரொம்ப நல்ல ஆரோக்கியமான பொருள். ஒரு நூறு கிராம் அளவுக்கு, அதாவது ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துங்க. ஒரு மூணு பச்சை மிளகாய் கீரி சேர்க்குறோம். ஆம்லேட்டுக்கு தேவையான அளவு உப்பு.
ஐயா, கார ஆம்லேட்டுக்கு நம்ம கலவை சூப்பராக முட்டை கலவை ரெடி பண்ணி வச்சாச்சு. இந்த சைடு உருளிலே நம்ம இப்போ வந்து நல்ல திக்கான ஆம்லேட் போட போகிறோம். அதுக்கு தாராளமாக எண்ணெய் சேர்த்துக்கிறோம்.
என்ன மிதமான சூட்டில் இருக்குனே. இப்போ அடிச்சு வச்ச முட்டையை சேர்க்க போகிறோண்ணே.
திருப்பி இல்லாம
கண்டிப்பாங்கண்ணா.
எடுத்துடலாம் ஆம்லேட்டு.
ஆ ரெண்டாவதுண்ணா, மூணாவது போகும்போது சொல்கிறேன்.
ஐயா திருப்பி போடணும் ஐயா. அப்படியே ஆறு முட்டைக்கு அளவு சொல்லிட்டு வரோம். அதில் நீங்கள் மூணு முட்டையை இந்த மாதிரி ஆம்லேட் போட்டு எடுத்துக்கோங்க. மீதி மூணு முட்டை அப்படியே இருக்கட்டும். அதுக்கடுத்து நம்ம தொக்கு செய்ய போகிறோம்.
இப்போ கார தொக்குக்கான செய்முறை பார்க்க போகிறோம். இப்போ அதுக்கு எண்ணெய் சேர்க்க போகிறோம். ஒரு எழுபது எம்எல் எண்ணெய் சேர்த்துக்கலாம்.
எண்ணெய் நம்மளுக்கு தேவையான அளவு சூடாயிடுச்சு. இந்த நேரத்தில் பட்டை ஒரு ரெண்டு துண்டு, ஒரு மூணு ஏலக்காய், மூணு கிராம்பு,
உங்க ஆளுங்க வாசனை இல்லாமலாம் சாப்பிட மாட்டாங்க.
இதெல்லாம் வெடிக்க விடக்கூடாதுன்னா டக்கு டக்கு டக்குன்னு ஐட்டத்தை போடணும்.
சின்ன வெங்காயம் ஒரு நூற்றம்பது கிராம் அளவுக்கு.
வானம் இடிஞ்சிருச்சு காசுடா மோளத்தை.
வானம் விடிஞ்சிருச்சா?
இடிஞ்சிருச்சாடா வாடா.
வானம் விடிஞ்சிருச்சு காசுடா மோளத்தை.
வெங்காயம் இந்த பக்குவத்தில் இருந்தால் போதும். ஒரு ஒரு இருபத்தஞ்சு கிராம் பூண்டு அரவை, ஒரு இருபத்தஞ்சு கிராம் இஞ்சி அரவை, ஒரு அரை கைப்பிடி அளவு கருவேப்பிலை.
கண்ணாடி பதம்.
இந்த நேரத்தில் ஒரு ரெண்டு தக்காளி பொடியாக வெட்டி சேர்த்துக்கங்க.
படா படா வெங்காயத்தை கொடா கொடா வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக கசக்கி எடுக்கணும்.
வெங்காயம் போட்டது தக்காளிப்பா.
சரி,
இப்போ இந்த தக்காளி நல்லா கரையணும்னா அதுக்கு தேவையான அளவு உப்புத்தூள்,
கொஞ்சம் லைட்டாக தண்ணி சேர்த்துக்கிறேங்க, இல்லைன்னா அடி உக்காரும்.
ஆள் தொட்ட பூபதி நானடா, இந்த ஆமல தொட்ட பூபதியும் நானடா.
அமலா?
அவளையா
அவள
அவளா? இதான் உனக்கு அவளா?
இப்ப நான் கட்டி இப்ப கட்டின பொண்டாட்டி அவதானே.
அவ தான் சோறு போடுறா.
சமையல். பச்சை மிளகா ஒரு மூணு மிளகா போட்டுக்குங்க.
ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி,
ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு காஷ்மீரி மிளகாய் தூள்.
டைமானவொடனே கரெக்டாக வரீங்க.
அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா.
ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள்.
கொஞ்சமாக ஒரு கரண்டியை போட்டு லைட்டாக கிண்டி விட்டுக்கலாம்.
இந்த மசாலா எல்லாம் ஒன்னா சேர தண்ணி ஊத்திக்கலாம்.
என்ன பண்ணுங்க பண்ணுங்க.
இப்போ தொக்கு நம்மளுக்கு தேவையான அளவு நல்லா வ வதங்கி பச்சை வ போட்ட மசாலாவோட பச்சை வாடெல்லாம் போயிடுச்சுன்னா இப்போ அந்த தொக்குலேருந்து பாதி நம்ம எடுத்து வச்சுக்கிறோம். இப்போ பாதி தொக்கு எடுத்து வச்சாச்சுன்னா அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா முட்டை, ஃபஸ்ட்டு நம்ம ஆம்லேட் பாதி போட்டிருப்போம்.
இனிமேல் ஒன்று வீடியோ எடுத்தா
மீதம் உள்ள முட்டையை இப்போ டேரெக்டாக சேர்க்க போகிறோம்.
முட்டையை ஊற்றிக்கிறோம், இதோட முடிச்சுக்கிறோம்.
இல்லை
என்ன மழை வருதுன்றாரு, அப்புறம் முடிய மாட்டியா?
இதில் பாதி இப்போ சேர்த்துருக்கோம்னா ஃபஸ்ட்டு போட்டால் ஆம்லேட்டை அதுக்கு மேலே வைக்க போகிறோம்னா மீதமுள்ள முட்டையை ஆம்லேட்டுக்கு மேலே ஊற்றிக்கிறோம். நல்லா திக்காக கிடைக்கணும்.
அவ்வளோதானுங்க. நான் இனிமேல் திருப்பி விட்டுட்டா சோத்து போட்டு மேய வேண்டித்தாடா. அந்த நேரத்தில் இந்த தொக்கை எடுத்து வச்சிடல. இப்போ மேவாட்டியே ஒரு காட்டு காட்டுறேன்டா.
இந்த நேரத்தில் ஊற்றுறோம்.
கீழே தொக்கு, அடுத்தது ஒரு முட்டை, அடுத்தது ஆம்லேட்டு, மேலே திருப்பியும் முட்டை அடித்து ஊற்றி திருப்பியும் ஒரு தொக்கு.
அப்படியே
டா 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 ரெண்டு பேரும் கலக்குறீங்களே போங்க.
சிம்மில் வச்ச மாதிரி அடுப்பு வச்சுருக்கோம்.
ஆமாண்ணா.
ஆமாங்க ஐயா, அதை நீங்கள் சுற்றி பார்த்தாலே தெரியும்.
சரி.
நம்ம உள்ளே ஊற்றின அந்த முட்டை கலவை, முட்டை கலவை மட்டும் உள்ளே நல்லா குக் ஆகுது பாருங்கள். தொக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நல்லா குக் ஆகிடுச்சு. அதனால் மேலேயும் அந்த தொக்கு நல்லா குக் ஆகி அந்த பச்சை வாடை ஃபுல்லாக போயிடும். உள்ளே இருக்கிற முட்டை வேகிற முடிக்கு மட்டும் நம்ம வெயிட் பண்ணால் போதும். இது நல்லா திக்னஸாக இருக்கிறதால நம்ம நாளாக ஒரு பீஸா கட் பண்ணுற மாதிரி கட் பண்ணி எடுத்து தொக்கோடு சாப்பிட்றோம்.
நம்மளுடைய கார ஆம்லெட் தொக்கு சும்மா அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ எடுத்து அப்படியே கேக்கு மாதிரி கட் பண்ணி எடுத்து சுவைக்க போகிறோம்.
Happy birthday to you, happy birthday to
omelette
பீஸா மாதிரி பீஸ் பீஸாக எடுக்கிற அப்படியே.
ம்
எதுக்குடா தம்பி சிரிச்சுட்டே இருக்க?
இல்லை, நான் பசியோட கொடுமையில நம்ம தட்டில் போகிறதுக்கு நாய் தட்டில் சோறு போட்டு வந்துட்டு அதான்
ம், அதை
அதான் வந்துட்டு இருக்கேனே.
தட்டு கட்டு வருதுண்ணா.
அதை தட்டு தேடி வருதா?
ஆமாண்ணா. டக்கரை ஒரு அஞ்சு நிமிஷம் ஏறா.
அஞ்சு நிமிஷம்டா. பார்க்கறதுக்கு அப்படியே கேரளா பொளிச்ச மீன்.
பொளிச்ச மீன்,
மீன் பொளிச்சது
மீன் பொளிச்சது. அப்போ சாங் சாப்பிட மாட்டார்ல
இல்லைங்க, இது வந்து முட்டை தானே, கண்டிப்பாக சாப்பிடாது.
வின்டர்.
லேயர் எப்படி இருக்குது பாருங்க, நல்லா அவ்வளோ பெரிய லேயராக சூப்பராக இருக்குது.
ஆ, நீ ரொம்ப பிளேயர் தான்.
ஆம்லெட்டு, அதுக்கு கீழே மசாலா, அதுக்கு கீழே மசாலா.
அதுங்களால நாய் தட்டு இருக்க முடியல. ஒரு வா சா ஒரு வா சோறு சாப்பிட உருளையாடின்னு
சாப்பிடு சாப்பிடு.
நல்லா இந்த தொக்கு நல்லா ஊறி அவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னா, நம்ம ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி தான் இந்த ஆம்லேட் சாப்பிடும்போது உள்ள அந்த பச்சை மிளகாய், அந்த வெங்காயத்தோட காரமும் தொக்கோட மணமும் சுவையும் அட்டகாசமாக இருக்கு. நான் சொன்ன மாதிரி தான் ஒரு தட்டு சோறு வச்சாலும் காலி ஆயிரும். தம்பி சொன்ன மாதிரி தான் கண்டிப்பாக சம்பள கவர் இந்த மாதம் உங்களுக்கு தான்.
சின்ன வெங்காயம் நல்லா பெருசு பெருசாக கட் பண்ணி போட்டிருந்தேன் பார்த்தீங்களா. சின்ன வெங்காயம் அப்படியே நம்ம பிரிக்கும் போது அந்த தொக்கோடு எடுத்து அந்த வெங்காயத்தோடு சாப்பிட்றது அவ்வளோ ருசியாக இருக்குது, அவ்வளோ சுவையாக இருக்குது. என்னதான் இருந்தாலும் அந்த நாய் தட்டாக இருந்தாலும் சுவை வேறு லெவல்.
பிடிச்சி
சாப்பிட்றது நாய் தட்டாக இருந்தாலும் நாங்கள் நாகரிகமாக சாப்பிட்றோண்ணா.
நீங்கள் நாயே
ஆமாம்,
ஏய் நாய் நாய் போயிடுச்சுங்க, பார்த்துட்டு போயிடுச்சு.
நல்லா சாப்பிட்டா. எங்கடா காலா? தம்பி எப்படிப்பா இருக்கு?
கும்பலோட கும்பலாக அடிக்கும் போது இது ஒரு குடும்பத்திலே செஞ்சு சாப்பிட்ற மாதிரி கோலாகலமாக இருக்குண்ணா.
சும்மா அற்புதமாக நம்மளுடைய கார ஆம்லேட் முட்டை தொக்கு சும்மா அட்டகாசமாக வந்துருச்சுன்னா, நாங்கள் சாப்பிட்டு சாப்பிட்டதுலேயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கோம். அந்த அளவுக்கு சாஃப்டாக சும்மா சூப்பராக இருந்துச்சு. இதே மாதிரி புது புது சமையல்லாம் உங்களுக்கு தொடர்ந்து வர காத்துட்ருக்கு. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் நம்ம katrathukaialavu சேனலை
லைக்
லைக்
லைக் பண்ணுங்கள்,
பண்ணுங்க, ஷேர்
பண்ணுங்க, ஷேர்
ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்
பண்ணுங்க, கமெண்ட்
பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க,
பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்,
பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
மறந்துடாமல்
மறந்துடாம பெல் பட்டனை
மறந்துடாம பெல் பட்டனை பிரஸ்
பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
பிரஸ் பண்ணுங்க.
பண்ணுங்க.
ஃபேஸ்புக்கில் பேஜ் இருக்கு, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.
இன்ஸ்டாகிராம்லேயே பேஜ் இருக்கு, katrathukaialavu Pandi, அந்த பேஜையும் ஃபாலோ பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.